Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So too late, I am so sorry நண்பா. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் பயணிக்கத்தான் வேண்டும். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். ஏன்னா அவர்களால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டும்தான். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். நமக்கு வலிப்பது போன்றே மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற எண்ணம் இருந்தாலே போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பவுமே நமக்கு தோன்றாது. சிரிப்போட அருமை எப்படி தெரியுமா நண்பா? நான் இங்கே சொல்கிறேன். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவனே இங்கு உயர்ந்த மனிதன். சோ பேச்சின் சிறப்பு எப்படி தெரியுமா? கோபமாய் பேசினால் குணத்தை இழப்பாய், வேகமாய் பேசினா அர்த்தத்தை இழப்பாய், வெட்டியா பேசினா வேலையை இழப்பாய், அதிகமா பேசினா அமைதியை இழப்பாய், ஆணவமாய் பேசினால் அன்பை இழப்பாய். சிந்தித்து பேசினால் மட்டுமே சிறப்போடு வாழ்வாய். சிரிப்பு. ஒவ்வொரு முறை சிரிக்கும்போது இருதயம் ஒட்டடை அடிக்கப்படுகிறது. வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனை தைலம் சிரிப்பு. மரணத்தை தள்ளி போடும் மார்க்கம்தான் சிரிப்பு. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமமாம். பறவைக்கு அழகு சிறகு, மனிதருக்கு அழகு சிரிப்பு. குறைகளை குத்தி காட்டும் குதர்க்க மனிதராக இல்லாமல் குறைகளை சுட்டி காட்டி திருத்தும் நல்ல மனிதராக இருக்க நாம் எல்லோரும் முயற்சிப்போம் நண்பா. சோம்பேறிகள் என்று எவரும் இல்லை. சோம்பேறிகள் போல் தோன்றுபவர்கள் தங்களுக்கு மிகவும் பொருத்தமான வேலையை பெற்றுக்கொள்ளாத துரதிருஷ்டசாலிகள். எத்தனை வருட அன்பையும் மறக்க வைக்கும் சில நேரம் நாம் கோபத்தில் பேசும் ஒற்றை வார்த்தை. பாதையில் தவறியவரை விட வார்த்தையில் தவறியவரே இங்கு அதிகம். சோ கவனத்துடன் பேசுவோம் வார்த்தைகளை.
பிறரை மனநோக அழ வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடாமல் அடுத்தவரின் ஆசைகளையும் நம்மேல் திணித்து கொள்ளாமல் நமக்கு என்ன வேண்டுமோ அந்த வாழ்க்கை பாதையில் நாம் செல்ல வேண்டும். இதன் மூலம் மன அமைதி நிச்சயமா கிடைக்கும் இல்லையா? கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திருங்கள். விடாமுயற்சியுடன் ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அதற்கான வெற்றியை நிச்சயம் அடையலாம். ஆழம் குறைவோ அதிகமோ அடிக்க வேண்டியது நீச்சல் மட்டுமே. சோதனைகள் ஒன்றோ பலவோ செய்ய வேண்டியது முயற்சி மட்டுமே. கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. சிரிப்பவர்கள் எல்லாரும் கவலையின்றி வாழ்பவர்கள் இல்லை, கவலையை மறக்க கற்றுக்கொண்டவர்கள். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கே நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை, அவன் உன்னை காப்பான். மலையில் தங்கும் மேகம் காலையில் கரைந்து போகும். கடலாய் சூழ்ந்த சோகம் அதுவும் கடந்து போகும். கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுகளையும் கடந்து போய்தான் வாழணும். வாழ்க்கை போராட்டம் இல்லையா? இங்கு போராடித்தான் நாம் பெற வேண்டும். இதையெல்லாம் கடந்து போகாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியுதுங்கிறதுனா அது நம் வாழ்க்கைக்கு நாம் கற்றுத்தரும் பாடம் அல்லவா? எதை உன் இதயம் அதிகமாக கற்பனை செய்கிறதோ அதை ஒரு நாள் உன் கரங்கள் நிச்சயம் செய்து முடிக்கும். அதுவரைக்கும் முயற்சி செய்து கொண்டே இரு. சகிப்புத்தன்மை, பொறுமை வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் அதிக சகிப்புத்தன்மை, அதிக பொறுமை ஒரு தனி மனிதனின் அமைதியை குலைக்கும். காலப்போக்கில் தன் சுயமரியாதையை இழக்க நேரிடும். எனவே பொறுமைக்கு ஒரு எல்லை வகுத்து செயல்பட வேண்டும் நண்பா. பல்லாங்குழி இருக்கும் இடத்தில் எடுத்து இல்லாத இடத்தில் கொடுக்கும் குணமுளர. பரமபதம் ஏற்றம் இரக்கம் இரண்டும் இருப்பதே வாழ்க்கை என்பதை உணர்த்த. கில்லி கூட்டல் பெருக்கல் கணக்கை களிப்புடன் மகிழ்ந்து கற்க. தாயம் வெட்டி வெளியே எறிந்தாலும் மீண்டும் முயன்று தொடங்கி முன்னேற. சதுரங்கம் இதர வழி இல்லாத போதும் இறுதி வரை போராடும் உறுதி மனம் பெற. நொண்டி சமமாக இல்லாத போதும் சாதிக்க தூண்டும் சக்தியை பெற. கண்ணாமூச்சி ஒளிந்து இருப்பவர்களை கண்டுபிடிப்பதற்கான பொறுமையையும் தானே ஒளிந்து மகிழ்ந்து இருக்கும் பெருமையையும் பெற. பரிசளிக்க விரும்பினால் பகைவனுக்கு மன்னிப்பை பரிசளி. உன் குழந்தைக்கு நல்ல நடத்தையை பரிசளி.
உன் மனைவிக்கு நல்ல தன்மையை பரிசளி. உன் தந்தைக்கு மரியாதையை பரிசளி. உன் தாய்க்கு பெருமையை பரிசளி. உன் நண்பனுக்கு உன் உள்ளத்தை பரிசளி. உன் மனசாட்சிக்கு நம்பிக்கையை பரிசளி. உன் உறவுகளுக்கு உன் உணர்வை பரிசளி. உன் சகோதரனுக்கு நேசத்தை பரிசளி. எல்லா மனிதரிடமும் தாராள குணத்தை பரிசளி. இந்த செல்போன் வந்ததும் வந்துச்சு, என்னென்ன போச்சு தெரியுமா நண்பா? கையில் கடிகாரம் கட்டினது போச்சு, கால்குலேட்டர் போச்சு, கடிதம் எழுதுறது போச்சு, கேமரா போச்சு, கேலண்டர் போச்சு, ரேடியோ டேப் ரெக்கார்டர் போச்சு, சிடி போச்சு, அலாரம் வைக்கும் கடிகாரம் போச்சு, நிம்மதி போச்சு. எல்லாத்துக்கும் மேலே ரீசார்ஜ் செஞ்சு செஞ்சு கையில் இருக்கிற காசும் போச்சு. ஸோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த யார் என்ன சொன்னாலும் தடை வந்தாலும் அதை அப்படியே விட்டுடாம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாம் செய்ய வேண்டிய விஷயத்தில் கண்டினியூட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நம்ம தவறாமல் அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கானது கண்டிப்பாக கிடைக்கும் வெற்றின்ற அந்த ரகசியம். Okay, thank you again, thank you for வாட்சிங்.